இருக்கீங்களா? எத்தனை வயசாகுது?
நான் வயசு சொன்னா ரொம்ப நீ சொல்லு எத்தனை வயசு எனக்கு?
ஆ, ஒரு 70 வயசு இருக்குமா?
ஏழைய
70க்கு மேலே ஆகுதா? சாப்பிட்டீங்களா இல்லையா காலையில இருந்து?
போலீஸ் குவார்டர்ஸ் இருக்குல்ல, அதுலதான் வியாபாரம்.
ஆமா. ஆ,
அதுக்கப்புறம் எனக்கு சாப்பிட்ற சாப்பாடு காலையில எனக்கு போடுவானுங்க, மத்தியானத்துக்கும் போடுவானுங்க.
எங்க போகணும் நீங்க?
இந்த போன அள்ளித்தர சோம சோமடிக்கு மேய்க்க ஆ வேணாம் தங்க, நம்ம பசு இருக்கும் அது ஏறி போகும் சாமி.
ஆட்டோ ஏற்றி விடவா? ஆட்டோ ஏற்றி விடவா? ஆ, ஏன் டயர்டா இருக்குங்கிறீங்க?
இல்லை ஆட்டோ வேணாம் சாமி, நீ மகாராஜா, நீங்கள் நல்லா இருங்க.
உங்களுக்கு
எல்லாரும் இருக்கிறாங்க, நான் என்ன பார்த்ததே ஆள் இல்லை.
பார்க்க யாரும் இல்லையா?
ஒரு மவ, ஒரு மவளுக்கு 3 பொம்பளை பிள்ளை, ஒரு பையன்.
ஆ ஆ
ஒரு மவ மூணையும் கட்டி கொடுத்துருச்சு.
ம்
என் பையன் ஒன்னாட்டு இருக்கிறான் கல்யாணம் பண்ணாம.
ம்
மகனும் மருமகளும் ஏழையா போயிட்டாங்க.
ஆ
2 கண் நிலம் இருக்குது. எனக்கு உழுது நட்டுக்கிட்டு எனக்கு ஒரு நெல்லு கில்லு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பொண்ணு
சரி, இங்க பாருங்க, எங்கேயும் இப்படி அலையாதீங்க. இப்ப வயசான காலத்துல இப்படி அலையக்கூடாது. இவ்வளவு தூரம் நீங்க வேலை பாக்குறீங்கல்ல, அதே குவார்டர்ஸ்ல பாருங்க, பழத்துக்கு நான் கொஞ்சம் பணம் தரேன். நீங்க பழம் விற்கிறீங்கல்ல, அந்த பழத்துக்கு இன்னும் கொஞ்சம் நான் பணம் தரேன், சரியா? நீங்க அதை வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா வித்து உடம்ப பாத்துக்கோங்க.
சரி
இப்படி பாருங்க, இப்படி ரோட்ல உட்காந்து தூங்குறீங்க. நான் அதனாலதான் வண்டியை போய் நிப்பாட்டிட்டு, சரி என்னடா பாட்டி இப்படி ரோட்ல உட்காந்து தூங்குறாங்களே என்னன்னு போய் கேட்டு வந்தா நான் பக்கத்துல வந்து கேட்டேன்.
சரி
நீங்க பாருங்க எவ்வளவு டயர்டா இருக்கீங்க, ஒழுங்கா சாப்பிடணும், சரியா? இப்ப டீ குடிக்கும் நல்லா தெம்பா இருக்கா?
வேற மாதிரி நான்
சரி, நான் உங்க பேரன், சரியா? உங்க பேரன் நான் வந்து ஒரு அன்பா உங்களுக்கு வந்து பாட்டிக்கு பணம் தரேன்.
என் பேர்
இந்த பணம் இருக்கு, சரியா? இது வந்து உங்க பழ வியாபாரத்தோட இதை சேர்த்து போட்டுக்கோங்க, இதை சேர்த்து போட்டுக்கோங்க. நீங்க டயர்டா இப்படி உட்காரக்கூடாது. உங்களுக்கு டயர்டு உடம்பு வலிச்சதுன்னா வீட்டுல ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்கு தான் அந்த பணம்.
சரி.
உங்களுக்கு எவ்வளவு பழம் வேணுமோ வாங்கிக்கோங்க.
ஆ
அழுகுறீங்க,
நீ போய் கொடுக்குறிய, நீ செலவு பண்ணி கொடுத்துக்காம எனக்கு என்ன சொல்லி கொடுக்குறேன்.
நீங்க செலவு பண்ணுங்க. நான் செலவு பண்றதெல்லாம் என்கிட்ட இருக்கு. நான் நீங்க நல்லா இருக்கணும், நீங்க இப்படி ரோட்ல இப்படி உட்கார கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்து தரேன், சரியா? இந்த வயசுல இவ்வளவு வேகாத வெயில் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. அதனாலதான் நான் வண்டியை நிப்பாட்டி வந்து பாட்டி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன், சரியா?
சரிப்பா.
நீங்க சந்தோஷமா சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும்.
சரி
வேற உங்களுக்கு எல்லாம் செய்வேன். இந்த வயசுல உழைக்கிறீங்கல்ல, இந்த உழைப்புக்காக இந்த பேரனோட பரிசு, சரியா? போதும், நீங்க நல்லா இருந்தா போதும், சரியா?
சரி, மட்டும் நீ நல்லா இருப்பீங்க.
உடம்ப பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடணும்.
சரிப்பா.
ரொம்ப தூரம் எங்கேயும் அலையக்கூடாது, ரோட்ல இப்படி உட்காரக்கூடாது, சரி?
இல்லை தாங்க.
பார்த்து போறீங்களா?
நான் போறேன், இனிமே நான் போறேன் சொல்லுவேன்.
சரி, ரைட்டு, பார்த்து போங்க.
நான் போறேன் கண்டிப்பாங்க.
இந்த வயசுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு முடியல, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. இந்த வயசுல உழைக்கிறாங்க. என்னன்னு வந்து கேட்டால் அவங்களோட டயர்டை சொல்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சி அவ்வளோ சந்தோஷம். அவங்கள்ட்ட வந்து என்ன வேணும்னு கேட்டால் ஒண்ணுமே வேணாங்கிறாங்க. இந்த வயசுல பல பல வியாபாரம் பார்த்து உழைக்கிறாங்க. போறப்ப விறகு பொறுக்கிட்டு இங்கேருந்து ஆட்டோல ஏற்றி விடுறேன்னா ஆட்டோ வேணாங்கிறாங்க. எவ்வளோ நல்ல மனசு பாருங்க.